நித்திய மகிழ்ச்சி என் மேல் வரும் என்னை இயேசுவாலே. நித்திய மகிழ்ச்சி என் மேல் வரும் என் தேவனாலே.
உங்கள் குழந்தைகளையும் உங்கள் பிள்ளைகளையும் அவர் நடத்துவார். இன்னொரு விதத்தில் சொல்லப்போனால் கர்த்தருடைய பர்வதத்தில் பார்த்து கொள்ளப்படும். இனி வருங்காலம் எப்படி இருக்கும் என்று நாம் யோசித்து கலங்கி இருக்க வேண்டியதில்லை. அது சரியாக இருக்காது. ஆகிலும் கர்த்தர் இயேசு சொன்னது என்ன? உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உன்னோடு கூட இருக்கிறேன். என் சமூகம் உனக்கு முன்னே செல்லும். எனக்கு பயப்படும் பயத்தை உனக்கு முன்னே கடந்து போக பண்ணுவேன். என் தயையெல்லாம் உனக்கு முன்பாய் கடந்து போக பண்ணுவேன். வழியிலே உன்னை காக்கிறதற்கும் நான் உனக்கு ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற அந்த ஸ்தானத்திலே உன்னை கொண்டு போய் சேர்க்கிறதற்கும் என் தூதனை உனக்கு முன்னே அனுப்புகிறேன் என்றார். அல்லாமலும் அவரே நல்ல மேய்ப்பனாய் அவர் நமக்கு முன்னே போகிறார். இயேசு கிறிஸ்து தேவ ஆட்டுக்குட்டி என்று நாம் அறிவோம். ஒரு ஆட்டுக்குட்டி பலியிடப்படுவது போலத்தான் சிலுவையில் ஒரு பலி ஆனார். உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி என்ற வார்த்தை இன்னொரு மொழிபெயர்ப்பிலே செம்மறியாடு என்று தான் சொல்லியிருக்கிறது. தலை நிமிராமல் தலை குனிந்த வண்ணமாக மேய்ப்பனை பின்பற்றுகிற செம்மறியாடுகள். ஆண்டவர் இயேசுவே அப்படித்தான் வாழ்ந்தார். அவர் யாரையும் எதிர்த்து நிற்கவும் இல்லை, தனக்கு பிதா கொடுத்த வேலையிலே இருந்து பின்வாங்கவும் இல்லை. முன் வைத்த காலை பின் வைக்காத விசுவாசிகளாய் நீங்கள் நானும் இங்கே கூடி வந்திருக்கிறோம். உண்மையை சொல்லப்போனால் உங்கள் எல்லாருக்கும் இந்த பலிபீடத்தில் நின்று நான் மிகுந்த நன்றியையே தெரிவிக்கிறேன். ஏனென்றால் கடந்த காலத்திலே நாங்கள் சிறப்பாய் ஊழியம் செய்வதற்கு பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்கு அருள் புரிந்த அதே நேரத்தில் நீங்கள் ஒவ்வொருவரும் பொறுப்போடு நடந்து கொண்டு உங்கள் நல்ல அர்ப்பணிப்பை நாங்கள் கண்டு சந்தோஷப்படுவதற்கு முடிந்தது. நீங்கள் ஒரு நல்ல மேய்ப்பனை பின்பற்றுகிறவர்களாய் இருந்தீர்கள்.
துதியின் கோட்டை ஆலயம், புதிய பேருந்து நிலையம் அருகில், திருநெல்வேலி 627007, தமிழ்நாடு, தென்னிந்தியா. இணையதள முகவரி www.fortopriseministries.org.